அனைவருக்கும் வணக்கம். செம்பருத்தி பூ தேங்காய் எண்ணெய் வீட்டிலேயே சுத்தமான முறையில் செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. செக்கில் ஆட்டி எடுத்துகிட்டு வந்த சுத்தமான தேங்காய் எண்ணெய் வந்து நான் ஒரு லிட்டர் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இந்த எண்ணெயை கடாயில் ஊற்றிக்கிறேன். இந்த எண்ணெய் கூட வந்து ஒரு முப்பது செம்பருத்தி பூக்கிட்ட நான் சேர்த்துக்க போகிறேன். எண்ணெயில் பூவை வந்து சேர்க்குறதுக்கு முன்னாடி தண்ணியில் நல்லா அலசிட்டு வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் எண்ணெயில் சேர்த்துக்கணும். ஏன்னா ஈரப்பதத்தோட எண்ணெயில் சேர்த்துக்க கூடாது. இதில் வந்து நிறைய தூசி பூச்சிங்கெல்லாம் இருக்கும். அதனால் தண்ணியில் அலசிட்டு வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் எண்ணெயில் சேர்த்துக்கணும். பூவை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுறேன். நான் ரெண்டு பெரிய கற்றாழையாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். மிக்சியில் அரைச்சதை வந்து இப்போ எண்ணெயில் ஊற்றிக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் இல்லை கால் ஹவருக்கு எண்ணெயை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். அந்த பூவோடைய கலர் தன்மை வந்து எண்ணெயில் நல்லா ஊறி வரணும். நல்லா கொதித்து வந்த பிறகு கலர் பாருங்கள், நல்லா மாறி வந்துடுச்சு எண்ணெய். செம்பருத்தி தேங்காய் எண்ணெய் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு அரை ஹவருக்கு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஆற வச்சது வந்து ஒரு லிட்டர் டப்பாவில் நான் எண்ணெயை ஊற்றிக்கினேன். இப்போ வந்து ஒரு மூணு கரண்டி அளவுக்கு நான் வந்து வெந்தயத்தை சேர்த்துக்க போகிறேன் எண்ணெயில். ஏன்னா கற்றாழையும் வெந்தயம் வந்து இந்த எண்ணெயில் ஊறும் போது நம்ம தலைக்கு தேய்க்கும் போது நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இந்த எண்ணெயை தேய்க்கிறதுனால முடி நல்லா கருப்பாகவும் அடர்த்தியாகவும் நல்லா நீளமாகவும் நல்லா வளரும். கொட்டுற இடத்துலையும் முடி நல்லா வளருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எண்ணெய் வந்து ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Follow me please. Subscribe பண்ணுங்கள்.